ஹாய்ங்க, வெக்கேஷன்லாம் முடிஞ்சு இன்றைக்கி தான் ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறாங்க சண்டே. சரின்னு சொல்லிட்டு சாட்டர்டே லூலு பக்கம் போய் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துருவோம்னு சொல்லி லூலு பக்கம் போயிருந்தேங்க. எல்லா திங்ஸ் எல்லாம் எட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா லண்டன் டைரியும் ஸ்மால் ஸ்டால் மாதிரி போட்டிருந்தாங்க. என்ன ஏதோ நான் நினச்சிட்டேன் ஏதோ புது ஐஸ்கிரீம் இன்ட்ரடியூஸ் பண்ண டேஸ்ட்டு கொடுக்குறாங்கன்னு நினச்சி போயிருந்தேங்க. அப்புறம் தான் கீழே படிச்சு பார்த்தா guess 3 flavours correctly to win ப்ரைஸ்ன்னு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் 3 ஃப்ளேவர் வந்து ஸ்பூனில் கொடுத்தாங்க. டேஸ்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம். எனி 2 கரெக்டாக சொன்னாவே அந்த சின்ன பேக் ஐஸ்கிரீம் வந்து கிஃப்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 2 கரெக்டாக கண்டுபிடிச்சோம், கிஃப்ட்டும் கொடுத்துட்டாங்க. அப்புறம் மீ திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு மெயினாக இட்லி அரிசி சாப்பாடு அரிசி தான் வாங்க போயிருந்தேன். அதெல்லாம் வாங்கிட்டுங்க அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. குழந்தையோட பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு இன்றைக்கி வாட்டர் மெலன் தான் கட் பண்ணி வச்சிருந்தேன். குழந்தை அதான் கேட்டா அப்படிங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இந்த கட்டெல்லாம் வச்சு பயங்கரமாக வித்தியெல்லாம் காமிச்சிட்டு இருந்தேன். சூப்பராக கட் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் இன்னொரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா சிப்ஸ் தான் கேட்டா அப்படிங்க. இது பார்த்தீங்கன்னா நேந்திர சிப்ஸ் ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும், அதனால் அதுவே கட் பண்ணி வச்சாச்சுங்க. அப்புறம் பயங்கரமான குளிர் க்ளவுஸ் எல்லாம் போட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சுங்க.